கடவுளின் அன்பும் அமைதியும் கிறிஸ்துவின் அருளும் தூயாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆதியில் இருந்தது போல
ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கிறோம், இறைவா ஆராதனை செய்கிறோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு பேசுகிற தெய்வமாக இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் பேசும் ஆண்டவரே, அடியேன் கேட்கிறேன் ஆண்டவரே. யோவான் நற்செய்தி 1:14 சொல்வதைப் போல, வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார் என்ற உம்முடைய வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆண்டவருக்காக வழியை செமையாக்குங்கள் என்று திருமுழுக்கு யோவான் வழியாக மக்களுக்கு அறிவிக்கப்பட்ட இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
உமக்கு ஸ்தோத்திரம்.
நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன், ஆனால் மானிட மகன் வரும்பொழுது அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் திருமுழுக்கு கொடுப்பார் என்று யோவானால் குறிப்பிடப்பட்ட இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம்.
உமக்கு ஸ்தோத்திரம்.
எங்களுக்காக மாட்டுத் தொழுவத்தில் மரியன்னை மைந்தனாக பிறந்த இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம்.
உமக்கு ஸ்தோத்திரம்.
தாவீதின் வழி மரபினரான யோசேப்பின் வளர்ப்பு மகன் என்று அழைக்கப்பட்ட இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம்.
உமக்கு ஸ்தோத்திரம்.
இம்மானுவேல் என்று பெயரிடுவர் என்று கூறிய உமது வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
உமக்கு ஸ்தோத்திரம்.
நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்று உரைத்ததன் வழியாக இவ்வுலகில் உமது பணி என்னவென்று எங்களுக்கு தெளிவுபடுத்த இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம்.
உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆமன் பார்த்தவர்களே, நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும். லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 49ஆம் வசனம் வாசிக்க கேட்போம். லூக்கா 2:49.
ஆமென்.
ஆமென்.
அவர் அவர்களிடம்,
அவர் அவர்களிடம்,
நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்?
நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்?
நான் என் தந்தையின் அலுவலில் ஈடுபட்டிருக்க வேண்டும்
நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும்
என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார்.
என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார்.
ஆமென்.
ஆமென். தந்தையின் அலுவல்களில், தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்ற ஒவ்வொரு ஊழியக்காரரும் ஊழியக்காரி ஆண்டவர் தெரிந்தெடுக்கிறார். அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
இயேசு அழகா சொல்றாரு, என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்று உமக்கு தெரியாதா? ஒவ்வொரு நாள் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய. ஆமாம் பார்த்தவர்களே, அதனால தான் விடுதலை பயணம் 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. விடுதலை பயணம் 16:4, ஆண்டவர் மோசேயை நோக்கி,
இதோ பார்,
இதோ பார்,
நான் உங்களுக்காக
நான் உங்களுக்காக
வானத்திலிருந்து அப்பத்தை பொழிய போகிறேன்.
வானத்திலிருந்து அப்பத்தை பொழிய போகிறேன்.
மக்கள் வெளியே போய்
மக்கள் வெளியே போய்
தேவையானதை அன்றன்று சேகரித்துக் கொள்ள வேண்டும்.
தேவையானதை அன்றன்று சேகரித்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால தான் இன்றைய மன்னா, அதிகாலையில் ஆண்டவர் நமக்கு என்ன மன்னாவை தருகிறார்? இன்றைய மன்னா.
ஆமென்.
அதனால தான் நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவர் நம்மளை சோதிக்கிறார். சில நேரங்களில் நமக்கு சோதனை வரும். எனக்கு துன்பம் விளைந்தது என்னுடைய நன்மைக்காகவே. என்னை சோதி ஆண்டவர் என்னை சில சமயத்தில் டெஸ்ட் வைக்கிறார்.
ஆமென்.
15ஆம் அதிகாரத்தில் ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு. இதற்காக அவருடைய சட்டங்களையும் ஒழுங்குகளையும் ஆண்டவர் அவர்களை கொடுத்து அவர்களை சோதித்தார். விடுதலை பயணம் 15ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
அல்லேலூயா.
ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்பினார். மக்கள் மாராவின் தண்ணீரை எப்படி குடிப்பது என்று அவர்கள் வேதனைப்பட்டு, இது கசப்பாக இருக்கிறதே என்று சொல்லி வேதனைப்பட்டு இருக்கும் பொழுது, அந்த கசப்பு மிக அனுபவத்தை ஒரு சாதாரண ஒரு மரத்துண்டால் ஆண்டவர் அதை சுவைமிக்க தண்ணீராக மாற்றுகிறார். இன்று உன்னுடைய கசப்பு மிகு அனுபவத்தை உன் வாழ்க்கையில், உன் குடும்பத்தில், உன் இல்லத்தில், உன் உள்ளத்தில் இருக்கின்ற உன்னுடைய கசப்பு மிகு அனுபவத்தை மாராவின் தண்ணீரை மாற்றியதைப் போல உங்கள் வீட்டிலும் அந்த கசப்பு அனுபவத்தை ஆண்டவர் இன்று மாற்றப் போகிறார். என் மகளே, மகனே,
ஆமென். அல்லேலூயா.
இன்று அப்படி செய்ய போவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. சோதிக்கிறார். சில கஷ்டங்களை, கசப்புகளை உன் வாழ்க்கையில் ஆண்டவர் அனுமதிக்கிறார். அப்ப என்ன செய்யணும்? 26ஆம் வசனம், மேலும் உன் கடவுளாகிய ஆண்டவர் குரலுக்கு நீ அக்கறையுடன் செவி சாய்க்க வேண்டும்.
ஆமென்.
அதுதான் ஆண்டவருடைய சட்டங்களும் நியதிகளும் அவருடைய விண்ணப்பங்களும். அவர் நமக்கு விண்ணப்பம் கொடுக்கிறார். உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு நீ அக்கறையுடன் செவி சாய்க்க வேண்டும்.
ஆமென்.
அவர் பார்வையில் நலமாக தோன்றுவதை செய்ய வேண்டும்.
ஆமென்.
அவர் கட்டளைகளை பின்பற்ற வேண்டும்.
ஆமென்.
அவர் சட்டங்கள் அனைத்தையும் கை கொள்ள வேண்டும்.
ஆமென்.
அப்பொழுதுதான் அன்று எகிப்தில் வர செய்த கொள்ளை நோய்களைப் போல உன்மீது வரவிடாமல் அவர் உன்னை பாதுகாப்பார். அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
என் வாழ்க்கை எனக்கு என் மீது அக்கறை இல்லை ஆண்டவரே, என் மீது அக்கறை இல்லையான்னு சொல்லி இன்னைக்கு இறையிறக்கத்தின் செய்தி அதுதான், நான் உன் மீது அக்கறை கொண்டுள்ளேன்.
அல்லேலூயா.
அப்போ ஆண்டவர் விரும்புவது என்ன? அவர் விரும்புவதை செய்யணும். அன்னை மரியாள் சொன்னதை போல அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். அவர் என்ன சொல்கிறார்? அக்கறையுடன் செவி சாய்க்க வேண்டும் ஆண்டவரின் குரலுக்கு, அக்கறையுடன்.
ஆமென்.
அவர் நம்முடைய குரலுக்கு அக்கறையோடு செவி சாய்க்கிறார். சீடர்கள் கப்பலில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு கப்பலின் அடித்தட்டில் உறங்கிக் கொண்டிருக்கிறார். பயங்கர புயல் அடிக்கிறது. சீடர்கள் பயந்து போனார்கள். இயேசுவை போய் உலுக்கி எழுப்புறாங்க, ஆண்டவரே நாங்கள்லாம் சாக போகிறோம், உங்களுக்கு அக்கறை இல்லையா, நல்லா தூங்குறீங்களேன்னு சொல்லி. இயேசு எழுந்து நம்பிக்கை குன்றியவர்களே என்று சொல்லி காற்றையும் கடலையும் அதட்டினார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
காற்றையும் கடலையும் அதட்ட அதிகாரம் உண்டு என் தேவனுக்கு, இயேசுவுக்கு. அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
மாறாவின் கசப்பு நீரை ஒரு சிறிய மரத்துண்டினால் மாற்ற முடியும் என்று சொன்னால், இன்று உன் வாழ்க்கையை, உன் மாறா என்ற அந்த கசப்பு அனுபவத்தை ஆண்டவர் இன்று மாற்றப் போகிறார். அல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
உன்னுடைய கசப்பு நீர் அனுபவத்தை இன்று அவர் மாற்றப் போவதற்காய் நன்றி.
நன்றி ஆண்டவரே.
முதலாவது ஆண்டவரின் குரலுக்கு அக்கறையுடன் செவி சாய்க்க வேண்டும், நம்பர் 1. அவர் பார்வையில் நலமாக தோன்றுவதை செய்ய வேண்டும், நம்பர் 2. அவர் நமக்கு கற்பிக்கின்ற கட்டளைகளை பின்பற்ற வேண்டும், நம்பர் 3. அவருடைய வார்த்தைகள் அனைத்தையும் கை கொள்ள வேண்டும், நம்பர் 4. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நான்கு விதமான காரியங்களை நமக்கு சொல்லுகிறார். அப்பொழுதுதான் அன்று எகிப்திற்கு வர செய்த கொள்ளை நோய்களை உன்மேல் இன்று உன்னுடைய கசப்பு மிகு அனுபவத்தை மாற்ற வேண்டும் என்றால் இந்த நான்கு காரியங்களை நாம் ஒழுங்குமுறையோட அக்கறையுடன் செய்ய வேண்டும். அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
அதனால தான் 4ஆம் வசனம் விடுதலை பயணம் 16:4 சொல்லப்படுகிறது. ஆண்டவர் மோசே நோக்கி, இதோ பார், நான் உங்களுக்காக வானத்திலிருந்து அப்பத்தை பொழிய போகிறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
முதலாவது அவர்கள் மாராவின் நீரை குடிப்பதற்கு கசப்பாக இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் முறுமுறுத்தார்கள் மோசேக்கு எதிராக. அப்ப மோசே ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்புகிறார். ஆண்டவரே, குரல் எழுப்புகிறார். பிதாவே, இந்த மக்கள் குரல் எழுப்பினார், அவ்வளவுதான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
குரல் எழுப்பினார். ஆண்டவர் அவருக்கு ஒரு மரத்துண்டை காட்டினார். அல்லேலூயா.
ஆமென்.
மரத்துண்டை காட்டினார். அவர் அதை தண்ணீரில் எறிய தண்ணீரும் சுவை பெற்றது. அல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
ஒரு மரத்துண்டை காட்டினார் என்று சொன்னால் நம்ம மனித சிந்தனையில் நாம் யோசனை பண்ணும்போது மரத்துண்டை போட்டு என்ன ஆக போகுது என்று நம்முடைய விசுவாசம் அப்படித்தான் இருக்கும். ஆனால் அன்று மோசேக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார், மரத்துண்டை காட்டுறார். கண்டோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தொட்டு உணர்ந்தோம். அதை தண்ணீரில் போட்ட பொழுது சுவைமிக்க நீராய் மாறியது.
அல்லேலூயா.
மீண்டும் அவர்கள் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறி வந்த 2ஆம் மாதம் 15ஆம் நாள் அது. 4 நாட்களிலே அவர்கள் கானான் தேசத்துக்கு போக வேண்டும். ஆனால் அவர்கள் 40 ஆண்டுகளாக பயணம் செய்ய வேண்டியிருந்தது. ஆண்டவர் அவர்களை சோதித்தருகிறார் 40 ஆண்டுகளாக. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ அங்கே எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறி வந்த 2ஆம் மாதம் 15ஆம் நாள் அங்கே அவர்களுக்கு மன்னா காடையை பற்றி சொல்லப்படுகிறது. அந்த பாலை நிலத்தில் மோசேக்கும் ஆரோனுக்கு எதிராக மீண்டும் மக்கள் முறுமுறுத்தார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ அவங்களுடைய முறுமுறுப்பு என்ன? 3ஆம் வசனம் 16:3 வாசிக்க கேட்போம்.
ஆமென். இஸ்ரவேல் மக்கள் அவர்களை நோக்கி,
இஸ்ரேல் மக்கள் அவர்களை நோக்கி,
இறைச்சி பாத்திரத்தின் அருகில் அமர்ந்து,
இறைச்சி பாத்திரத்தில் அருகில் அமர்ந்து,
அப்பம் உண்டு நிறைவடைந்து,
அப்பம் உண்டு நிறைவடைந்து,
எகிப்து நாட்டிலேயே ஆண்டவர் கையால் நாங்கள் இறந்திருந்தால்,
எகிப்து நாட்டிலேயே ஆண்டவர் கையால் நாங்கள் இறந்திருந்தால் எத்துணை நலமாய்
எத்துணை நலமாயிருந்திருக்கும்.
எத்துணை நலமாய் இருந்திருக்கும். ஆனால்
இந்த சபையினர் அனைவரும் பசியால் மாண்டு போகவே,
இந்த சபையினர் அனைவரும் பசியால் மாண்டு போகவோ,
போகவோ இப்பாலை நிலத்திற்குள் நீங்கள் எங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்றனர்.
இந்த பாலை நிலத்திற்குள் நீங்கள் எங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று முறுமுறுத்தார்கள். முறுமுறுப்பு ஆண்டவருக்கு அருவருக்கிறார். முறுமுறுப்பு. முதல்ல மாறாவின் கசப்பு நீரை மாற்றிய தேவன் இன்னும் அதிகம் செய்ய மாட்டாரா என்ற விசுவாசம் அவர்களுக்கு இல்லை. மீண்டுமாக முறுமுறுக்கிறார்கள். இப்போ மோசேயை பார்த்து சொல்றாரு, இதோப்பா நான் உங்களுக்கு வானகத்திலிருந்து அப்பத்தை பொழிகிறேன், மக்கள் வெளியே போய் தேவையானதை அன்றன்று சேகரித்து கொள்ள வேண்டும். தேவையானதை அன்றன்று
ஆமென். அன்றென்று சேகரித்துக்
அன்றன்று சேகரித்துக் கொள்ள வேண்டும்.
அன்றன்று அப்பம், அன்றன்றுள்ள இறை இரக்கத்தின் செய்தியை சேகரித்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எதற்காக அப்படி ஆண்டவர் சொல்றாருன்னு சொன்னா, என் கட்டளைகளை கடைபிடிப்பார்களா இல்லையா என்பதை நான் இவ்வாறு சோதித்தறிய போகிறேன். எவ்வளவு அழகா சொல்றாரு பாரு. எல்லாத்துக்கும் ஒரு டெஸ்ட் உண்டுங்க. நம்ம வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கையில ஒரு டெஸ்ட் வைக்கிறார்.
ஆமென்.
இந்த டெஸ்டில் பாஸ் ஆகணும். துன்பங்கள் வரையாக வரலாம், சோதனைகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், நோய்கள் வரலாம், நோக்காடு வரலாம். எல்லாத்துலேயுமே ஒரு டெஸ்ட். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த துன்பத்தை தாங்கிக் கொள்ள மனதையும் நமக்கு தருகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு நொடி பொழுதே நான் உன்னை கை நகழ்ந்தேன், நான் பேரிரக்கத்தால் நான் உன்னை தாங்குவேன் என்ற வாக்குத்தத்தம் நமக்கு இருக்கிறது.
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
எனவே மறந்து போகாதீர்கள். இவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க, சோதித்தறியவே நான் இவ்வாறு செய்ய போகிறேன் என்று சொல்லி. ஐந்தாம் வசனம் இன்னும் அழகா சொல்லு பாருங்க. ஆனால் ஆறாம் நாளில் நாள்தோறும் அவர்கள் சேகரித்து வந்ததை விட இருமடங்கு சேகரித்து
தயாரித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்றார்.
வைத்துக் கொள்ள வேண்டும் என்றார்.
தயாரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். கடைசி நாள், நம்ம வாரம் பூரா ஸ்தோத்திர பலி எடுக்கிறோம். சனிக்கிழமை ஆசீர்வாதத்தின் நாள். போன வாரம் நம்ம தியானித்தோம். ஒவ்வொரு நாளும் ஞாயிற்றுக்கிழமையிலே எல்லா வல்ல இறைவனுக்கு ஸ்தோத்திர பலி, திங்கட்கிழமையிலே விண்ணக தந்தைக்கு ஸ்தோத்திர பலி, செவ்வாய்க்கிழமையில இயேசு இரட்சகருக்கு ஸ்தோத்திர பலி, இயேசுவுக்கு ஸ்தோத்திர பலி. அல்லேலூயா.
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 இப்படியாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலி எடுக்கிறோம். நன்றி பலி, நன்றி பலி, நன்றி பலி, நல்லவரே உமக்குத்தான் அதிகாலை ஆனந்தமே அப்பா உன் திருப்பாதத்தில். நன்றி பலி, நன்றி பலி, நல்லவரே உமக்குத்தான் அதிகாலை ஆனந்தமே அப்பா உன் திருப்பாதத்தில். ஒவ்வொரு நாள் அவருடைய சமூகத்தில் வந்துட்டினா நேற்றைய துயரமெல்லாம் இன்று மறந்ததையா, நேற்றைய துயரமெல்லாம் இன்று மறந்ததையா, நிம்மதி பிறந்ததையா, நிரந்தர மானதையா, நிம்மதி பிறந்ததையா, நிரந்தர மானதையா. நன்றி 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 ராஜா, நன்றி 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 ராஜா, நன்றி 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 இயேசு ராஜா. நன்றி பலி, நன்றி பலி, நன்றி பலி, நன்றி பலி, நல்லவரே உமக்குத்தான் அதிகாலை ஆனந்தமே அப்பா உன் திருப்பாதத்தில். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த மன்னா எப்படி இருந்துச்சு தெரியுங்களா? 16ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். இஸ்ரேல் குடும்பம்.
ஆமென்.
ஆமென்.
இஸ்ரவேல் குடும்பத்தார்
இஸ்ரேல் குடும்பத்தார்
அதனை மன்னா என்று பெயரிட்டழைத்தனர்.
அதனை மன்னா என்று பெயரிட்டு அழைத்தனர்.
அது கொத்தமல்லி போன்ற வெண்ணிறமாயும்
கொத்தமல்லி போன்று வெண்ணிறமாயும்
தேன் கலந்து ஆக்கிய பணியாரம் போன்று சுவையாயும் இருந்தது.
தேன் கலந்து ஆக்கிய பணியாரம் போன்று சுவையாய் இருந்தது.
ஆமென்.
எவ்வளவு அழகா சொல்றாரு பாரு.
ஒவ்வொரு நாளும் தேன் கலந்தாக்கிய பணியாரம் போல மன்னா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேனினும் இனிமை இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. தேனினும் இனிய இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. அதை நாடிய தேடி ஓடிய நானும், நாடி தேடி ஓடி, என்ன அழகா அனுதினம் நான் பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே இந்த மன்னா.
ஆமென். அல்லேலூயா.
Give us today our daily bread. அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும் என்று இயேசு கற்பித்தார் மக்களுக்கு.
தாரும் ஆண்டவரே.
இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற மன்னா தேன் கலந்தாக்கிய பணியாரம் போன்ற சுவை.
ஆமென். அல்லேலூயா.
என்ன சுவை பாருங்க, எவ்வளவு அருமையான சுவை. அதனால தான் விடுதலை பயணம் 16ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், மக்கள் தாம் உண்ணும் அளவிற்கேற்ப
காலைதோறும்
காலைதோறும் அதனை சேகரித்தார்கள்.
உண்ணும் அளவிற்கேற்ப காலைதோறும் சேகரிக்கணும். ஆமென்.
ஆமென்.
ஏனெனில் வெயில் ஏற ஏற அது
உருகிவிடும்.
அப்ப அதிகாலையில் ஆண்டவர் சமூகத்தில் வந்து உண்ணும் அளவுக்கேற்ப காலைதோறும் சேகரித்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
சேகரித்துக் கொள்ளணும், கலெக்ட் பண்ணணும். தேடுங்கள் உங்களுக்கு
கொடுக்கப்படும்.
தேடுங்கள் கண்டடைவீர்கள். மன்னாவை தேடுங்கள், கேட்போர் எல்லோரும் பெற்றுக்கொள்கின்றனர்.
ஆமென்.
அதனால தான் சங்கீதம் 46 1 முதல் 3 வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது வாசிக்க கேட்போம். சங்கீதம் 46 1 முதல் 3 வரை உள்ள வசனங்கள்.
ஆமென்.
ஆமென்.
கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் உள்ளார்.
கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் உள்ளார்.
இடுக்கணுற்ற வேளைகளில் நமக்கு உற்ற துணையும் அவரே.
இடுக்கணுற்ற வேளைகளில் நமக்கு உற்ற துணையும் அவரே.
ஆகையால்
ஆகையால்
நில உலகம் நிலை குலைந்தாலும்,
நில உலகம் நிலை குலைந்தாலும்,
மலைகள் ஆழ்கடலில் அதிர்ந்து நடுங்கினாலும்,
மலைகள் ஆழ்கடலில் அதிர்ந்து நடுங்கினாலும்,
கடலின் அலைகள் கொந்தளித்து பொங்கினாலும்,
கடலின் அலைகள் கொந்தளித்து பொங்கினாலும்,
அவற்றின் பெருங்கால் குன்றுகள் அதிர்ந்து நடுங்கினாலும்,
அவற்றின் பெருக்கால் குன்றுகள் அதிர்ந்து நடுங்கினாலும்,
எங்களுக்கு அச்சம் என்பதே இல்லை.
எங்களுக்கு அச்சம் என்பதே இல்லை. அல்லேலூயா.
ஆமென்.
எங்களுக்கு பயமே இல்லை. தேவனின் பார்வையில் நீ மதிப்புள்ளவன், உன்னிலை நிழற் போலே. தேவனின் பார்வையில் நீ மதிப்புள்ளவன், உன்னிலை உயர்ந்தது அவராலே. பூமியில் வாழ்ந்திடும் யாவிலும் உன்னிலை உயர்ந்தது அவராலே. தேவனின் பார்வையில் நீ மதிப்புள்ளவன், உன்னிலை நிழற் போலே. பூமியில் வாழ்ந்திடும் யாவிலும் உன்னிலை உயர்ந்தது அவராலே. பால் நினைவூட்டிடும் தாய் மறந்தாலும் நீ அவர் மடிமேலே. பால் நினைவூட்டிடும் தாய் மறந்தாலும் நீ அவர் மடிமேலே. மனம் தேற்றுவார், பலனூட்டுவார், வாழ்வினி ஒளிதானே. அஞ்சாதே, கலங்காதே. ஆஹா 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 ஆஹா. கடல் கடந்து சென்றாலும், தீ நடுவே நடந்தாலும், புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும், உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன். அஞ்சாதே, கலங்காதே. என் மகளே, மகனே, அஞ்சாதே, கலங்காதே. யாருமில்லையே இயேசுவே, யாருமில்லையேன்னு கலங்குகிறாயா? கடவுள் உன் மீது அக்கறை கொண்டுள்ளார்.
ஆமென்.
கடவுள் உன் மீது அக்கறை கொண்டுள்ளார்.
ஆமென். அல்லேலூயா.
என் ஆண்டவருக்கு என் மீது அக்கறை உண்டு.
ஆமென்.
யாருமில்லை இயேசுவே, யாருமில்லை இயேசுவேன்னு கலங்கி தவிக்கிறாயா? என்னை ஆதரிக்க, எனக்கு அரவணைக்க, என்னை பலப்படுத்த, எனக்கு ஆறுதல் அளிக்க, அன்போடு பேச யாருமில்லை என்று நினைக்கிறாயா? இதோ அப்பாவும் அவர்தான், அம்மாவும் அவர்தான், ஆதரிக்கும் தெய்வமும் அவர்தான், உங்களோடு இருக்கிறார் அனுதினம் மன்னாவின் வழியாக. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அன்றாட மன்னாவின் வழியாக நம்மளோடு பேசும் கடவுள். அல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
சொந்தமும் நீங்க தான், சொர்க்கமும் நீங்க தான், வழி நடத்தும் தெய்வமும் நீங்க தான், என்னை வழி நடத்தும் தெய்வமும் நீங்க தான், வழியும் நீங்க தான், சத்தியமும் நீங்க தான், வாழ வைக்கும் தெய்வமும் நீங்க தான், என்னை வாழ வைக்கும் தெய்வமும் நீங்க தான். யாரும் இல்லை இயேசுவே, யாரும் இல்லை இயேசுவேன்னு புலம்பாதே, கலங்காதே, திகையாதே. ஆண்டவர் இன்று உன்னோடு இருக்கிறார். அனுதினம் மன்னாவின் வழியாக உன்னை போஷிக்கும் கடவுள். மாராவின் கசப்பு அனுபவத்தை மாற்றிய கடவுள். அன்று கானாவூர் பந்தியிலே அதிரச மதுரமான ரசத்தை தந்த கடவுள்.
ஆமென்.
அதிமதுர ரசத்தை நமக்கு கொடுத்தவர். புதிய ஏற்பாட்டிலே, பழைய ஏற்பாட்டிலே மாராவின் கசப்பு நீரை மாற்றினார். புதிய ஏற்பாட்டிலே தாய் மரியாள் ஆண்டவர்கிட்ட, அப்பா மகனே ரசம் தீர்ந்து விட்டது என்று சொல்லும் பொழுது, அம்மா என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியும், தந்தையின் திருவுளம், என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லையே என்று சொன்னாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கே அற்புதங்களை செய்தார். கற்சாடிகள் வைக்கப்பட்டிருந்தது. கற்சாடிகள் நடந்தது என்ன? அது வெளியிலே பாதம் கழுவுவதற்காக வைக்கப்பட்ட கற்சாடிகள். தண்ணி நிரப்புங்கன்னு சொன்னார். சீடர்கள் என்ன செய்திருப்பார்கள்? அந்த கற்சாடிகளை சுத்தப்படுத்தி சுத்திகரித்திருப்பார்கள். அதில் உள்ள எல்லாம் சுத்திகரித்து சுத்தம் செய்து விளிம்பு வரை அவர்கள் தண்ணீரை நிரப்பினார்கள். அதே தான் இங்கே பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. உன் கடவுளாய் ஆண்டவருக்கு குரலுக்கு நீ அக்கறையுடன் செவி சாய்த்திருப்பார்கள். அவர்கள் கானாவூர் பந்தியிலே அக்கறையுடன் செவி சாய்த்தார்கள். அல்லேலூயா.
அவர் பார்வையில் அவர்கள் நலமானதை தோன்றுவதை அவர்கள் செய்தார்கள் சீடர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் சொன்ன கட்டளைகளை அவர்கள் பின்பற்றினார்கள். அல்லேலூயா. அவர் சொன்னபடி அவர்கள் கை கொண்டார்கள்.
அல்லேலூயா.
எனவேதான் சாதாரண தண்ணீர் விளிம்பு வரை, விளிம்பு வரை பொங்கி வரும் வரை, விளிம்பு வரை நிரப்பப்பட்ட தண்ணீர் அதிமதுர ரசமாக இன்று மாறியது. அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
மாராவின் கசப்பு நீரை மாற்றிய தேவன் பழைய ஏற்பாட்டிலே, இங்கே புதிய ஏற்பாட்டிலே அதிமதுர திராட்சை ரசத்தை தந்தார் அல்லவா?
ஆமென்.
அல்லேலூயா.
நம்முடைய வாழ்க்கையில அன்றும் இன்றும் அவருடைய தானம். அன்றும் இன்றும் என்றும் எல்லாம் உமது தானமப்பா, எல்லாம் உமது கொடைதானப்பா. எல்லாம் அவருடைய கொடை, ஆசீர்வாதங்கள் நிறைந்த கொடை. பெற்றுக்கொள்வதற்கு நாம் தயங்கக்கூடாது. அதிகாலையில் சேகரித்துக் கொள்ள வேண்டும். அதிகாலையில் சேகரித்துக் கொள்ள வேண்டும். வெயில் ஏறும் பொழுது அது உருகி போகும். அதனால தான் அதிகாலை ஸ்தோத்திர பலி. அதனால தான் மாலை ஸ்தோத்திர பலி. சூரியன் அஸ்தமனம் அடுத்தது 6:30 மணிக்கு ஸ்தோத்திர பலி. காலை மாலை காலை மாலை ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலி எடுத்துகிட்டே இருங்க. ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இதை கேட்கின்ற கேட்கப் போகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் இன்று நிறைவாக ஆசீர்வதிக்கப் போவதற்காய் நன்றி ஆண்டவரே. இதை கேட்கின்ற யூடியூப் வழியாக கேட்கின்ற பிள்ளைகளையும் நீர் நிறைவாக ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமென். ஆமென்.